செல்ல குழந்தையே, இந்த நாளின் இரவில் என் பிள்ளையின் கண்களுக்கு இந்த வராகியானவள் நான் தென்பட்டிருக்கின்றேன். அப்படி என்றால் நாளை மங்கள செவ்வாயின் விடியலில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை முன்கூட்டியே சொல்வதற்காகத்தான் உன் அம்மா நான் இப்போது வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு விட்டாய். என் தங்கமே, என்னை கண்டவுடனேயே உனக்கு நல்ல செய்தி தேடி வருகின்றது என்பதையும் நீ உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய இந்த அன்பும் இந்த வராகி எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும் நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் ஒரு நாள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் நாள். என்னால் என்ன நடக்கும் என்று நீ எதிர்பாராத விஷயங்களும் தொடர்ந்து உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். எப்போது நடக்கும், யாரால் நடக்கும் என்பதை உன்னால் யூகிக்க முடியாது. சரியான நேரம் வந்துவிட்டது என்றால் யார் நினைத்தாலும் ஒருவர் உனக்கு நடத்தி கொடுப்பதை தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நடந்தே தீரும் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நீ நீங்க வேண்டும் என்றால் அதற்கு நீ மனதார உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு அதில் நடக்கின்ற உண்மைகளையும் பொய்களையும் சரியாக எடுத்துக்கொண்டு நீ வாழ பழக வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதில் உனக்கான நன்மை நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும். என் பிள்ளையே, உனக்கு நாளைய விடியலில் எப்படி இருக்கும், நாளைய விடியல் என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். என் தங்க பிள்ளையே, உறக்கமில்லை என்று அங்கும் இங்கும் முரண்டு புரண்டு என்ன நடக்கிறது வாழ்க்கையில் என்று புலம்பி தவிர்க்கின்றாய். நமக்கெல்லாம் எதற்காக இருக்கிறோம் என்று கூட சில சமயங்களில் நீ எண்ணி விடுகின்றாய். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நீ மாறி மாறி எண்ணும் போது உனக்கு உறக்கவே வராமல் சென்று விடுகின்றது. என் பிள்ளை, ஒரு நாளாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? எத்தனை பேர் உன்னை உணவில்லாமல் படுக்க இடமிடாமல் எந்த ஒரு சூழ்நிலையும் அவருக்கு ஏதாவது இல்லாமல் உடுக்க உடை கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் தெரியுமா? இவர்களுக்கு கூட நிம்மதியாக உறக்கம் வருகிறது என்பதையும் சற்று நீ சிந்தித்து பார்த்தாயானால் உனக்கு ஏன் உறக்கம் வரவில்லை என்பதையும் புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதுவும் இல்லாதவனுக்கு எதன் மீதும் ஆசை இல்லை, எல்லாம் இவனுக்கு இன்னும் வேண்டும் என்று அதிக ஆசை. இது நடுவில் இருக்கின்றவருக்கு நமக்கானது கூட கிடைக்கவில்லையே என்கின்ற ஆதாங்கமும் வருத்தமும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உன்னிடத்தில் இந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் மட்டும்தான் உனக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. எதுவும் இல்லாதவன் படுக்க ஒரு இடம் கிடைத்தால் போதும் என்று நினைப்பவன், உடுக்க உடை இருந்தால் போதும் என்று, ஒரு துணி இருந்தால் போதும் என்று, கிடைத்துவிட்டால் போதும் என்று வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை. அவனுடைய அன்றாட தேவைகள் மட்டும் அவனுக்கு கிடைத்தால் போதும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் இரவில் நிம்மதியாக உறங்கி விடுகிறார்கள். எங்கு படுத்தாலும் அது அவர்களுக்கு சொர்க்கம்தான் இருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, உன்னை படுக்க இடம் இருக்கின்றது. இந்த அளவிற்கு மோசமான சூழ்நிலையில் இல்லை என்பதையும் முதலில் புரிந்து கொண்டாவது நல்லபடியாக உறங்க வேண்டும். நமக்கு கஷ்டங்கள் இப்படி ஒரு சூழ்நிலையை கொடுக்காமல் இந்த அளவிற்காவது நம்மை நல்ல நிலையில் வைத்திருக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடைய வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய நிலை கண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் அம்மா உனக்கு எப்போதும் சொல்வது போலதான் நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக மங்கள செவ்வாயோடு உனக்கு கூடி வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இன்று இரவை நீ எப்படி வேண்டுமானாலும் கடந்துவிடு. ஆனால் நாளைய விடியல் என்பது நிச்சயமாக உனக்கானதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. நாளை இரவும் உனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நாளை பகல் முழுவதும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ மனதிற்குள் ஒவ்வொரு எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் முடிந்துவிட்டது. முடிந்துவிட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நாளை நல்லபடியாக மீண்டும் நாம் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். நாளை நாம் விட்டதையெல்லாம் மீண்டும் அடைய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். என்னென்ன விஷயங்கள் நாம் மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் அன்றி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதுவும் உன் கைகளில் வந்து சேர்ந்து விடாது. நேற்று இப்படி ஆகிவிட்டதே, இன்று இப்படியாக போகின்றது என்று எண்ணிக்கொண்டே நீ இருப்பாய். ஆனால் எதுவாக இருந்தாலும் உன்னை அருகில் வந்துவிடும். உனக்கு சுட்டி காட்டி உன்னை விட்டு சென்று விடும் என்பதையும் முதலில் புரிந்து கொள்.
என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் உதவாத ஒரு விஷயங்களையும் நீ தொடர்ந்து உன் வாழ்க்கை முழுமைக்கும் கொண்டு சென்று சேர்க்காதே. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று இங்கு எதுவும் உறுதி அல்ல, நிச்சயமற்ற வாழ்க்கையும் அல்ல. அதனால் என் குழந்தை, உனக்கு கிடைக்கிருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நாளைய விடியலை உனக்கான விடியலாக மாற வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. நாளையில் உனக்கு தொடங்கவிருக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை நல்லபடியாக நீ தொடங்கி உன்னுடைய வெற்றியினை நீ பெற்று கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எங்கேயாவது யாரிடமாவது சென்று உதவிகளை கேட்பவர் எல்லாம் நிறுத்திவிட்டு தெய்வத்திடம் உனக்கான உதவிகளை கேள். நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும் என்பதை புரிந்து கொள்வாய். என் குழந்தை, தெய்வத்தை கதி என்று இருக்கின்ற உனக்கு தெய்வம் எதுவும் செய்யவில்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிடாதே. தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளும் குறைத்து கொள்ளாதே. நீ நினைத்தது எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது நீ வருந்திய விஷயங்களும் சரி, நீ பேசிய வார்த்தைகளும் சரி, ஒரு நாளும் மீண்டு சேர்க்க முடியாது என்பதை புரிந்து கொள். இது இதற்கானது என்றல்ல. இந்த சூழ்நிலையிலும் நீ இது போன்ற விஷயங்கள் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளை, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தில் மட்டும் நீ கவனமாக இரு. அது என்ன தெரியுமா? பேசுகின்ற வார்த்தைகளின் அதிக கவனம் வேண்டும். நீ பேசுகின்ற வார்த்தையானது இன்னொருவரின் மனதை காயப்படுத்தும் விதமாக அல்லது உனக்கு எதிராகவோ திருப்பி விடக்கூடாது. கோபத்தை அடக்கி மனதிலிருந்து இருக்கின்ற அமைதியை நிலைநிறுத்து நாளைய விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு இன்று இரவை எந்த ஒரு கவலைகளும் இல்லாமல் நீ நல்லபடியாக உறங்க வேண்டும். வராகி நம்மோடு இருக்கிறாள் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். உறக்கத்தையும் எடுத்துக்கொண்டால் போதும். நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பாராத நல்லது உன் வாழ்க்கையில் உன்னை தேடி நிச்சயமாக வரும். காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். ஆனால் என் பிள்ளை நினைத்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போகாது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொண்டு நாளைய வெற்றி விடியலை எதிர்நோக்கி இன்றைய என் பிள்ளை மனதை தயார்படுத்திக்கொள். நிச்சயமாக நாளை நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வருவேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வெற்றி என்று என்ற ஒன்றை நீ நிரந்தரமாக்கி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற உனக்கு வருகின்ற அத்தனை விஷயங்களும் வேண்டுமானால் வேதனையாக இருக்கலாம். ஆனால் நாளை எல்லாம் நடந்து உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்கும் போது அன்று இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இதற்கு மேலும் நான் வேதனைப்படக்கூடாது.
என்பதையும் தெரிந்து கொள்வாய். அம்மா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தையும் முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொள். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கும் திறமை எனக்கு இருக்கின்றது. அதனால் எல்லா கஷ்டங்களையும் மறந்து என்னோடு நீ என் பிள்ளை கைப்பிடித்து நடந்து வா என்றுதான் உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். நிச்சயமாக உன் வராகி அம்மா நான் சொல்வதுபடி கேட்டு எப்போதுமே உன் மனதில் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டும் காண்பித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.